அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. தினமும் நடந்ததை நினைவு கூறும் சம்பவங்கள். எக்ஸசைஸ். நம்ம ஃப்ளாட்டாக படுத்துக்கிட்டு சைடாக படுத்து சைடுக்கு ஒரு காலை மேலே தூக்கி ஒரு ஃபைவ் டைம்ஸ் இறக்குங்க. மறுபடியும் லெஃப்டில் திரும்பி படுத்து இந்த காலை தூக்கி இறக்குங்க. அப்புறம் அதே காலை மடிச்சுக்கிட்டு சைக்கிள் ஓட்டுற மாதிரி ரைட்டு லெஃப்ட்டு, அதேமாரி லெஃப்ட்டு, இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா ப்ளட் சர்க்குலேஷன் கிடைக்கும். தினமும் ஒரு எக்ஸசைஸ். ஓகே, இன்னைக்கு சம்பவத்துக்கு வருவோம். என் ஜாதி என் ஜாதியினால் என்னுடைய செயலினால் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகவில்லை. ஆமாங்க, ஒரு கஸ்டமர் வீட்டில் போய் உட்காந்து சோபா அடிச்சுக்கிட்டே இருந்தோம். அப்போ அப்படியே பேச்சு கொடுக்கும்போது எந்த ஊர் சார் அப்படின்னு சொன்னால், எங்களுக்கு பர்டிகுலர் சென்னைக்கு அவுட்டரில் இந்த ஊர், நாங்கள் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்னாங்க. அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது ரொம்ப நேரம் பேசினா அது ஷார்ட்டாக சொல்ல போனோம்னா, எங்கள் சமுதாயத்தில் பல பிரிவுகள் இருக்குது. அதில் நாங்கள் ஏ, அங்கே பி. எங்கள் ஊரில் ஊர் தகராறு ஆச்சு. ஊர் தகராறை பார்த்திங்கன்னா இந்த படித்தவங்க யாரும் பண்ணிக்க மாட்டாங்க. இதில் இந்த வெறுப்பு பிடிச்சவங்க, திமிரு பிடிச்சவங்க, அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையாயிடுச்சு. உடனே இவங்க சொந்தக்காரங்க அவங்க சொந்தக்காரங்கும்போது எங்கள் ஜாதியை சேர்ந்த நாங்கள் ஏ கொஞ்சம் டாமினேஷன், ஃபைனான்ஸு மெம்பர்ஷிப் அதிகம், அவங்க கொஞ்சம் கம்மி ஃபைனான்ஸு மெம்பர்ஷிப்பு. நாங்கள் அவங்க ஊரில் பூந்து அவங்கள அடித்து நாஸ்தி பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ நான் நினைக்கிறேன், ஏன் அவங்கள போய் நம்ம அடித்தோம், அந்த ஜனங்களை போய் ஏன் அப்படி கொடுமையாக தாக்கணும்? இப்போ எல்லா ஜாதியும் ஒன்றாயிடுச்சு. அந்த ஏபிலாம் போய் இப்போ அவங்க பொண்ணு கொடுத்து பிள்ளைகளை எஜுகேஷன் லெவலில் ஒன்றா ஆயிடுச்சு. அப்போ ஏன் இப்படி அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு வருத்தப்பட்டது உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா, நான் இந்த விவசாயத்துக்கு வந்து ஏர் உழுகிறக்காக போயிருந்தேன். எங்கள் வீட்டிலேருந்து சாப்பாடு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அப்போது எனக்கு பசி மயக்கம், சின்ன வயசு, அப்படியே தள்ளாடி நடந்துக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது அங்கே மரத்து எண்ணெயில் ரொம்ப அடிமையாக ஆக்கப்பட்ட ஒரு சமுதாயத்துடைய ஜ அம்மா நம்ம தெய்வீக கலையில் இப்போ அவர் சொல்கிறார், அவங்கள பார்த்தாலே இப்போ நினச்சாலே எனக்குள்ள ஒரு தெய்வீக கலை வருது. பொதுவாக அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் சென்னையாக இருக்கலாம், லோக்கலாக இருக்கலாம், திமிரு பிடிச்சவங்க இருப்பாங்க. அது எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. மேல் லெவல், கீழ் லெவல், சொந்தம், ரிலேஷன், ப பந்தம் எல்லாத்துலேயும் இருக்கலாம். அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே ரொம்ப அன்புள்ளவங்களும் இருப்பாங்க.
அந்த அம்மா யாரை பார்த்தாலும் ஐயா நல்லா இருக்கீங்களா, தம்பி நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா ஐயா, வாங்க போங்க அப்படிங்கிட்ட அந்த மரியாதை, ஒரு தெய்வத்தோட பேரை சொல்லிட்டு உட்கார்லேருந்து சாயிலிருந்து எல்லாமே ஒரு அமைதி சார்ந்தவங்க. அப்போ நான் அப்படியே பசியில் தள்ளாடி நானும் அந்த மரத்து நிழலில் போகும்போது அவங்க அவங்க பையன்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவங்களும் கூழ் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கூழ் வாசனையாகவும் இருந்துச்சு. அப்படியே முகத்தை பார்த்த உடனே, செல்லம் சாப்பிட்றியாப்பா அப்படின்னு கேட்டாங்க. அது ஒரு தெய்வீக குரல். அந்த குரலும் சரி அந்த முகமும் சரி இன்னும் என் கண்ணுக்குள்ள நிற்குது. செல்லம் சாப்பிட்றீங்களான்னு அவ்வளோ மரியாதையாக கேட்டாங்க. பசி சரி அப்படின்னு கடவுள் மாதிரி சாப்பாடு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் வாங்கி தட்டில் வச்சு அவ்வளோ ருசியான கூழ், அதுக்கு சைடிஷ் இதெல்லாம் வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அந்த பசிக்கு அப்படி ருசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நல்லா சாப்பிட்டு தெளிவாகிற நேரத்தில் கடவுள் மாதிரி அந்த அம்மா சாப்பாடு கொடுத்தாங்க. பிசாசு மாதிரி எங்கள் சொந்தக்காரன் வந்துட்டாங்க, பிசாசு மாதிரி. அதை பார்த்துட்டு அவன் மூஞ்சி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு அகோரமான மூஞ்சியாக போய் ஊரில் சொல்லி ஊர் கூட்டம் போட்டு இவன் போய் இந்த சமுதாயத்து ஜனங்கிட்ட கூழ் வாங்கி குடித்தான்னு பஞ்சாயத்து வச்சுட்டான். அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு இது மேட்ரு தெரிஞ்சு எங்கள் அப்பா ஊருக்கு போயிருந்தார், வந்தார். என்னன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி இந்த சமுதாயத்து ஜனங்கக்கிட்ட போய் நம்ம புள்ள கூழ் வாங்கி குடிச்சிட்டானா அதுக்கு பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்களாம். என்ன சார் அவ்வளோ இதாக இருக்குமா? ஆமாம் சார், அப்பா அவ்வளோ புத்திசாலிங்க இருந்தானுங்க எங்கள் ஊர்களில், இப்போ அதெல்லாம் மாறிடுச்சு, இருந்தாலும் அது மறக்க முடியாத சம்பவம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கொஞ்சம் முற்போக்குவாதி போல் இருந்தாலும் சமுதாயத்துக்குள்ள இருக்கணுமே, நேரே வந்திருக்காரு. என்னப்பா பஞ்சாயத்து கேட்டிருக்காரு. ஊர் அப்போ தான் வந்திருக்காரு. இந்த மாதிரி கூழ் வாங்கி குடிச்சிட்டா அதுக்கு பஞ்சாயத்து பண்ணுவோம், போங்கடா திருட்டு போயிடலாம். அந்த நேரத்தில் பசியில் என் பையன் உளுந்து செத்து போயிருந்தான் என்னடா பண்ணிப்போ உங்கள் சமுதாயம், எவ்வளோ ஃபைன்னு கேட்டாராம் கோவத்தில். இதை ஒரு சின்ன அமௌண்ட் சொல்ல, அதுக்கு ரெண்டு மடங்காக தூக்கி எரிஞ்சிட்டு என் புள்ள உயிருக்கு மேலே இந்த ஃபைனாக தூக்கி வச்சுக்காங்க, நீங்களாம் உருப்படவே மாட்டீங்களா, இதுக்கெல்லாம் ஒரு காலம் வரும், ஒரு ஞானம் வரும், ஆண்டவனே நீயே பார்த்துக்கன்னு சொல்லிட்டு வீட்டை நோக்கி வந்துட்டாங்களாம். ஆனால் இவருக்குள்ள அந்த சின்ன வயசில் ஒரு ஆதங்கம்மா, எனக்கு உயிரை காப்பாற்றின ஒரு அம்மாவுக்கு ஃபைனை போட்டானுங்களே, இவனுங்களை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாராம். ஒரு நாள் என்ன பண்ணிருக்காரு, அவங்க இருட்டில் அவருக்கு சாயந்தரத்தில் கண்ணு தெரியாது, அவர் தான் ஊர் தலைவராக, வயசானவராம். எங்கேயோ போய் நின்று பாத்ரூம் அடிச்சிட்டு இருந்தாராம். அங்கே எரிக்கிறதுக்காக முள் செடி கொம்பு வெட்டி வச்சுருந்தாங்களா, அதில் நல்ல முள்ளோடு இருந்துச்சான்.
பார்த்தாராம், சுற்றி முற்றி யாரும் இல்லையா. அவருக்கு கண்ணு தெரியாதுன்னு தெரியுமா. சாயந்தரத்தில் நேரே கட்டையை எடுத்துகிட்டு போனாராம். சுற்றி நாலு அட்டி ஓங்கி பலார் பலார்னு அடிச்சுட்டு ஓடியே போயிட்டாராம். அது முள்ளும் குத்தி வட்டி அடிச்சு ஓடி போயிட்டாராம். அவருக்கு அந்த ஆதங்கமாக இப்படி பண்ணிவிட்டாரு. காலையில் எழுந்து திடீர்னு கேட்குறாரா, எவனோ வந்து என்னை அடிச்சுட்டு போயிட்டான், எவனோ அடிச்சுட்டு போயிட்டான், பஞ்சாயத்தை கொண்டு யாரை பார்த்து யாரை கூப்பிட்றது. ரெண்டாவது அவர் கொஞ்சம் கெட்ட மனுஷங்கிறதுனாலையும் ஊர் தலைவருங்கிறனாலும் கண்டுக்கிடாமல் யாருமே தெரியல தெரியலன்னு விட்டுட்டாங்களாம். மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டாங்களாம், பாவி உனக்கு இதுவும் தேவை இதுக்கு மேலும் தேவை, இந்த அக்கிரமம் பிடிச்சவன் அப்படின்ட்டு, தலைவராக இருக்காரா அப்படின்ட்டு, சமுதாய தலைவர் அப்படின்ட்டு. இப்போ சம்பவத்துக்கு வருவாங்க. அவருக்கு கல்யாண வயசில் இருபத்தொம்பது வயசில் ஒரு பொண்ணு, முப்பத்தி மூணு வயசில் ஒரு பையன், கல்யாணமே ஆகலைன்னு வருத்தப்பட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பொண்ணு ஒரு ப படிப்பு முடித்து ஜாபுக்கு போகிற நேரத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும்போது ஹை சேலரியில் வேலை கிடச்சிது. அப்போ அவங்க அம்மாவும் சரி அவங்க ரிலேஷன்ஸும் சரி இவர் சொல்கிறத கேட்கவே மாட்டாங்களாம். நான் இவ்வளோ சேல்ரி வாங்குகிறேன், அதனால் எனக்கு ஈக்குவல்ஸ்ட்டு நம்ம கம்யூனிட்டியில் நம்ம ஜாதியில் இப்படி மாப்பிள்ளை இவ்வளோ அழகாக கிடைக்குன்னு எதிர்பார்த்தாங்களாம். தேடி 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 பார்த்தோம்னா அன்னைக்கு ஸ்டேஜில் எங்கள் ரிலேஷன்ஸில் அந்த அளவுக்கு சேல்ரி வாங்க ஈக்குவல் மாப்பிள்ளை வந்தால் ஜாதகம் சரியில்லை, குலம் சரியில்லைன்னே கேன்சல் ஆகிட்டே போயிடணும். அப்படியே போய் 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 கடைசியில் என் பொண்ணுக்கு மூணு டிஜிட்டலில், அதாவது ஒரு பெரிய அமௌண்ட்டில் சேல்ரி கிடச்சிச்சு. ஃபுல்லாக எங்களை விட்டு தனியாக பெங்களூரில் தங்கி இருந்ததுனால சரியான சாப்பாடு, ஹெவி டியூட்டி பார்த்து ஆள் நோஞ்சா மாதிரி ஆகிட்டா. சேல்ரி அதிகம், ஆனால் உடல் ரீதியாக இல்லை. அப்புறம் நாங்கள் வயசு பார்த்து பார்த்து பார்த்தா கிட்டத்தட்ட பொண்ணு இருபத்தொம்போது வயசு ஆகி போச்சு. இதில் என்ன கொடுமைன்னா, எங்கள் இதுலேயே ஏபின்னு ரெண்டு கம்யூனிட்டி இருந்ததில் அவங்க பர்டிகுலர் தொழில் பண்ணதுனால அவங்கள நாங்கள் மட்டம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ அவங்களும் படித்து ஈக்குவல் டிஸ்ட்டாக வந்ததுனால இப்போ அவங்களுக்கு நாங்களும் பொண்ணு கொடுத்துக்கிறதும் பொண்ணு எடுத்துக்கிறதும் அந்த ஜாதி பேலன்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த ஜாதியில் கூட எனக்கு பொண்ணு மாப்பிள்ளை கிடைக்கல. ஏன்னா இப்போ என் மனசாட்சியை விட்டு சொல்கிறேன், என் பொண்ணு ஹார்ட் ஒர்க்கு பார்த்து பார்த்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் ஹெல்த்தாக இருந்த பொண்ணு இப்போ இப்படி நோஞ்சா மாதிரி ஆயிடுச்சு. ஒரு தண்ணி கேனை கூட தூக்க முடியல. நான் மனசை விட்டு சொல்கிறேன், நானே ஒரு வயசு பையனா என் பொண்ணும் என் ஒய்ஃபும் என் சொந்த பந்தம் பார்க்குற ஒரு ஆண்மகனை, அப்படி ஒரு ஆண்மகனாக நான் இருந்தால் என் பொண்ணையை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஏன்னா அவள் அவ்வளோ பணம் சம்பாதிக்கிறா தவிர ஹெல்த் வைஸில் ஒன்றுமே கிடையாது. இப்போ ஒரு கேனை கூட தூக்க முடியாத அளவுக்கு அவள் லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டா. ஏன்னா ஏசிலே தூங்குறா, ஏசிலே திங்குறா திங்குறா எக்ஸசைஸ் ஒன்றுமே கிடையாது. நானும் எவ்வளோ எடுத்து சொல்லி பார்த்தாலும் இவங்ககிட்ட இருக்க இந்த ஜாதி வெறி, பர்சனாலிட்டி, அதாவது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா மனுஷனுக்கு தேவையில்லாத காரியங்கள் அதிகமாக இருக்குது. நான் ஒருவன் என்ன தான் கத்தி பார்த்தாலும் முடியல. இப்போ நான் கத்தி கத்தி டென்ஷன் ஆகிறேன். இப்போ இவனால் பையனுக்கும் கல்யாணம் ஆக முடியாமல் இருந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ காரியம் இருக்குது, இது நான் பாவமா புண்ணியமா ஒன்றுமே புரியலை. என் ஜாதி எனக்கு ஒரு பெரிய தடையாகி போச்சு. அதை விட இவங்க எதிர்பார்த்த கௌரவம் ஒரு பெரிய தடையாகி போச்சு. இப்போ பாருங்க, ஸ்கூலுக்கு போனோம்னா இந்த கையை வச்சு இப்படி பார்த்தா சேர்த்துக்கிடுறோம். ஒரு குழந்த ஆரோக்கியமாக மூணு கிலோ இடம் இருந்தால் ஆரோக்கியமாக இருக்குது. இப்படி வளர்ந்து வர்ற பையன் படிப்பில் நல்ல பையனாக இருந்தால் அவன் நம்ம ஜாதியாகவே இருக்கட்டும் தப்பு இல்லை, நம்ம குலமாகவே இருக்கட்டும் இப்போ தப்பு இல்லை. அவங்க அப்பா அப்படி இப்படி இப்படின்னு பார்த்து பார்த்து தள்ளிட்டீங்களே. இப்போ இந்த பொண்ணுக்கு பணம் இருக்குது, வசதி இருக்குது, ஆனால் நம்ம சமுதாயத்திலே மாப்பிள்ளை கிடைக்கலையே அப்படிங்கிற மன வருத்தம் ரொம்ப கஷ்டப்படுறேங்க. என் ஜாதியும் என் கௌரவமும் என் பிள்ளை சம்பாதிச்சு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு ஒரு கேடான ஒரு காரியத்தில் இருக்கும்போது மன வருத்தமாக இருக்குன்னு சொல்லி ஒரு தந்தையாக அழுதார். பாருங்கள், வரட்டு கௌரவம், வீண் பெருமை, பேர் ஆசை, தனக்கு மிஞ்சின செயல் எவ்வளோ நஷ்டத்தை உருவாக்குது. அவர் மன வருத்தப்பட்டாலும் அவங்க குடும்ப சூழ்நிலையில் அவங்க அதை வந்து தப்பிச்சு வர முடியாத ஒரு சிறைச்சாலை சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிறாங்க. அல்லேலூயா. அந்த குடும்பத்தை கடவுள் காப்பாற்றுவாராக. ஆமென்.